சொன்ன சுவிசேஷத்தை விட்டு கவனிக்கணும், சொன்ன சுவிசேஷத்தை விட்டு தேவனோடு கூட உறவு பாராட்டி வாழ்கிற வாழ்க்கையை விட்டு விட்டு இவங்க நம்ம பார்த்தீங்கன்னா கேண்டில் கொளுத்துறது, அப்புறம் தொட்டு கும்பிட்றது, அப்புறம் உபாசம் இருக்கிறது. இருக்கீங்களா உயிரோட? அல்லேலூயா. உபாசம் இருக்க வேணாம்னு சொல்ல, அதை சொல்கிறேன், எதுக்கு இருக்குன்னு சொல்கிறேன். அல்லேலூயா, ஆமீன். வீடு கட்டுறதுக்காக உபாசம், குழந்தை பெற்றுக்காக உபாசம். ஒரு அம்மா இங்கே வந்து அடிக்கடி நான் சொல்லுவேன் அந்த உதாரணத்தை, பாஸ்டர் நான் வீடு கட்டுற வரைக்கும் நாற்பது நாள் பாஸ்டர், அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் உபாசம் இருந்தேன். அதுவும் பாஸ்டர் அந்த எங்கள் வீட்டில் ப்ரேயர் ரூம் கட்டணுமா, அந்த ப்ரேயர் ரூம் கட்டுற முடிக்கிற வரைக்கும் மூணு நாள் உபாசம். அடடா என்ன ஒரு பக்தி! நீ உபாசம் இருந்தாலும் இல்லாட்டாலும் சிமெண்ட் கட்ட தான் போகும் தண்ணி ஊற்றுனா. எத்தனை விலங்கு நான் பேசுறது? நம்ம உபாசம் இருக்க எது தெரியுமா? ஆண்டவரே என் ஆத்துமாவை ஸ்திரப்படுத்துங்க, இன்னும் எனக்கு ஜெபிக்கிற ஆவியை தாங்க, இன்னும் எனக்கு வெளிப்பாட்டை தாங்க, இன்னும் உமக்காய் ஊழியம் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை பயன்படுத்துவீராக. கையை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் ஆண்டவருடைய வசனத்தை தெளிவாக பேசணும். வசனம் படிச்சா புரியல, இந்த மரமண்டைக்கு எல்லாம் புரியுது, மேக்ஸ் புரியுது, சயின்ஸ் புரியுது, ஆனா இந்த சாதாரண கர்த்தர் பேசின எளிமையான வசனம் எனக்கு புரியல. இந்த மண்டையில புரிய வைக்கிறதுக்கு மூணு நாள் உபாசம், முப்பது நாள் உபாசம். ஆண்டவரே இந்த ஆத்மாவை நம்ம சந்திக்கணும், என்ன சொல்லி அந்த ஆத்மாவை தூக்கிட்டு வரட்டும். உபாசம். குழந்தை பெத்துக்கிறதுக்கு, நகை வாங்குறதுக்கு, கல்யாணத்துக்கு, காது குத்துக்கணும் உபாசம் போறது நிப்பாட்டுங்கிற நான். அதை ஒரு ஜோம் பண்ணிட்டு விட்டுற தானே நடக்கும். அதில் இருக்கீங்களா உயிரோட? பக்கம் பார்த்து சொன்ன உயிரோட தான் இருக்கீங்களா? அதை தான் இந்த அதிகாரம் சொல்ல. நான் சொன்னால் கோச்சுப்பீங்க. வீட்டில் போய் இந்த கொலோசை ரெண்டு மூணு, கொலோசை ரெண்டு மூணு, கொலோசை ரெண்டு மூணு, கொலோசை ரெண்டு மூணு, கொல கலாஷியன்ஸ் டூ த்ரீ வாசித்து பாருங்க. அங்கே அழகா போட்டிருக்குது.